அனைவருக்கும் வணக்கம். சைவநெறி தரம் ஆறு அலகு ஒன்பது பஞ்சபுராணம். திருவாசகம் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியது. மாணிக்கவாசக சுவாமிகளால் பாடப்பட்ட பாடல்கள் திருவாசகம், திருக்கோவையார் என்பவையாகும். இவை எட்டாம் திருமுறையில் அடங்குகின்றன. மாணிக்கவாசக சுவாமிகள் பௌத்தர்களுடன் வாதிட்டு வென்றபோது திருவாசகத்தில் திருச்சாழல் என்னும் பகுதியில் உள்ள கீழ்வரும் பாடலை பாடியுள்ளார். தலம் தில்லை. திருச்சிற்றம்பலம். பூசுவதும் வெண்ணீறு பூப்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் ஊண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. திருச்சிற்றம்பலம். இங்கே உள்ள பதவிளக்கம். சாழல் இது பெண்கள் விளையாட்டுகளில் ஒன்று. பூண்பது அணிவது, பொங்கு அரவம் சீறுகின்ற பாம்பு, மறை வேதம். பொழிப்புரை. ஏடி தோழி, சிவபெருமான் பூசிக்கொள்வதும் வெள்ளை நிறமுள்ள விபூதியே, அணிந்து கொள்வதும் சீறுகின்ற பாம்பே, திருவாயால் பேசிக்கொள்வதும் வேதங்களையே. இவ்வாறு பூசுவதும் அணிவதும் செய்வதானால் எல்லா உயிர்களுக்கும் உள்ள வடிவையே தாமும் வடிவாக கொண்டுள்ளான் என்று சாழல் கொட்டி விளையாடுவோம். அதாவது இறைவன் பூசுவது வெண்ணீறு, பூண்பது என்பது அணிவது, அணிவது பொங் அரவம். இங்கே அரவம் என்பது பாம்பை குறிக்கிறது. பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. அதாவது இறைவன் தனது திருவாயால் பேசிக்கொள்வது வேதங்களை.
பூசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை. அவர் எல்லா உயிர்களிடமும் உள்ளார். எனவே அவர் பூசுவதும் பூண்பதும் எல்லா உயிர்களுக்கும் உள்ள வடிவையே தாமும் வடிவாக கொண்டுள்ளான். ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாளேலோ. இதனையே இந்த சாழல் கொட்டி விளையாடும் விளையாட்டு குறிக்கின்றது. மீண்டும் ஒரு முறை திருவாசகம். பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. நன்றி.